அன்பான விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரோஜா செடியில் வந்து பூச்சி நோய் மேலாண்மை. அதாவது தோட்டம் வச்சுருக்கவங்களாலும் சரி, மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களாலும் சரி, ரோஜா செடி வந்து வளர்ப்பாங்க மிக ஆசையாக. ஆனால் அது பூச்சி நோய் தாக்குதலால் வந்து செடி வந்து கருகிரும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப மிக துயரமான சம்பவம். நிறைய பேர் வீட்டில் ரோஜா செடி வச்சுருக்கவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து எப்படி இயற்கை முறையில் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க நிறையா பேர் பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து அடிக்கிறத விட இயற்கையாக எப்படி கட்டுப்படுத்தணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து வேளாண்பீடியா. இதில் வந்து விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் நம்ம போட்டுட்ருக்கோம். நீங்கள் வேளாண் நண்பர்கள் நிறையா பேர் பார்க்குறீங்க, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் அனைத்து விவசாய நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு வந்து கொஞ்சம் இன்னும் நிறையா வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம். ரோஜா செடியில் வந்து மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஃபிட்ஸ் அப்படின்றது தமிழில் வந்து அசுவினி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரோஜா மொட்டுல இருக்கும். ரோஜா மொட்டுலையோ அல்லது இலையிலையோ வந்து பார்த்திங்கன்னா அந்த முனையில் வந்து நல்ல கருப்பு கலரை கூட்டமாக இருக்கும். கூட்டமாக சின்ன கடுகு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம். அல்லது இலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே கடுகு மாதிரி கூட்டமாக இருக்கும். ஓகேங்களா? இதனால் வந்து இலை வந்து சுருண்டுரும். இலை சுருண்டுரும். இன்னொன்று வந்து இலையில் வந்து பிசு பிசுன்னு இருந்து ஒரு திரவம் மாதிரி ஹனி டியூம்பாங்க. அது வந்து ஒரு திரவம் மாதிரி சொட்டுங்க. சொட்டி அப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளுக்கு அடுத்து இலை வந்து கருப்பாக மாறிடும். அது காரணம் வந்து அதில் வந்து சூட்டி மோல்டு ஃபங்கஸ் உருவாயிரும். அதனால் இலை வந்து கருப்பாக மாறிடு. அப்புறம் இலை உதிர்ந்துருங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த ஏஃபிடின்ற தத்துப்பூச்சி தான். இதை வந்து நம்ம பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சுருக்கவங்க வந்து இயற்கையை கட்டுப்படுத்த முடியாமல் வந்து கெமிக்கல் அடிப்பாங்க. ஆனால் நம்ம மாடி தோட்டம் வச்சுக்கவங்க வந்து இயற்கையாகவே நம்ம பண்ணலாங்க. அதை எப்படி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, வேப்ப எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? வேப்ப எண்ணெய், அதாவது நீம் ஆயில். நீம் ஆயில் கடையில் கிடைக்குங்க. அது 3லேருந்து 5 மில்லி 1 லிட்டர் தண்ணீருக்கு எடுத்துக்கிறணுங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். 1 லிட்டர் வாட்டர் கேனில் வந்து நீங்கள் ஸ்ப்ரேயிங் can கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு நீங்கள் 5 மில்லி போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். வாரம் ஒரு முறை வந்து இது செய்யணும். வெறும் வந்து சோப்பு ஆயில் மட்டும் போடக்கூடாது. அதோட வந்து சோப்பு நீர் சேர்த்துக்கணுங்க. அதோட சோப்பு ஆயிலோ அல்லது நம்ம பாத்திரம் வளர்க்குறதுக்குள்ள சோப்பு ஆயில் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து காதி சோப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா 1 ரூபா வந்து நம்ம இந்த ஷாம்பு பாக்கெட் இருக்குல்லையா, அதை வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா அந்த வேப்ப எண்ணெயை வந்து எமல்சிஃபைல் பண்ணுறதுக்காக. வெறும் எண்ணெயாக போட்டோம்னா அந்த வேலை செய்யாது. அதை வந்து இந்த இதோட சேர்க்கும் போது, சோப்பு திரவத்தோடு சேர்க்கும் போது எண்ணெய் வந்து தண்ணியோட சேர்ந்து கலக்கும். இல்லைன்னா எண்ணெய் தனியாக தண்ணி தனியாக தான் இருக்குங்க. அப்போ வந்து வேப்ப எண்ணெய் கரைசல் வச்சு 3 மில்லி வந்து ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபோர்ஸாக வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். பலமான தண்ணீர் தெளிப்பு ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த இடத்துல ஃபோர்ஸாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே அந்த பூச்சிலாம் வந்து செத்து போயிருங்க. இது வந்து இயற்கையாக செய்யக்கூடியது நம்ம அசுவினி பூச்சிக்கு. அடுத்து வந்து த்ரிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. த்ரிப்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து அது பார்த்தீங்கன்னா மலர் பூவில் வந்து ஒரு பழுப்பு கோடுகள் மாதிரி காணப்படும். பழுப்பு கோடுகள் இருக்கும். நம்ம படத்தில் காட்டுற நீங்கள் பாருங்கள். மொட்டு வந்து மலராது. த்ரிப்ஸ் இருந்துச்சுனாவே வந்து மொட்டு வந்து அப்படி மொட்டாக தான் இருக்கும். மொட்டு மலர்றதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுங்க. இதுக்குமே வந்து இந்த நம்ம நீம் கரைசல் சொன்னோம்னா வேப்ப எண்ணெய் கரைசல் இதுக்குமே கேட்கும். அப்படி கேட்காட்டினா பூண்டு மிளகாய் கரைசல், பூண்டையும் மிளகாயும் அரைச்சிட்டோம்னா அந்த பூண்டு மிளகாய் கரைசல் வந்து நம்ம தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டிக்கி ட்ராப் இருக்கும், நீல நிற ஸ்டிக்கி ட்ராப், அதாவது ஒட்டு இதுங்க. அது ப்ளூ கலரில் வந்து ஸ்டிக்கி ட்ராப் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த த்ரிப்ஸு வந்து அந்த ப்ளூ கலருக்கு அட்ராக்ட் ஆகி வந்து ஒட்டிக்குங்க. ஆனால் வந்து நம்ம நீம் ஆயிலே மேக்ஸிமம் கண்ட்ரோல் ஆயிரும். அப்படி நீம் ஆயில கண்ட்ரோல் ஆகாட்டினா நீங்கள் பூண்டு மிளகு கரைசலுக்கு போகலாம். அடுத்து வந்து முக்கியமான பூச்சி பார்த்திங்கன்னா இந்த செம்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவப்பு வண்டு, இந்த ரெட் ஸ்பைடர் மைட். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மழை காலத்தில் இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வராதுங்க. ஆனால் ஏப்ரல் மே அந்த மார்ச்லேருந்து பார்த்திங்கன்னா இதோட சிலந்தி பூச்சி வந்து ரொம்ப இலைகளில் காணப்படும். மைட்டோட ப்ராப்ளம். இலை வந்து மஞ்சள் புள்ளிகளாக மாறும். இலைகளில் வந்து மஞ்சள் புள்ளிகள் காணப்படும். இலைகளின் கீழ் பார்த்தீங்கன்னா இலையில கீழ் பார்த்தீங்கன்னா அப்படியே சிவப்பு கலரில் இருக்குங்க. நீங்கள் கையிலையோ அல்லது வெள்ளை துணியிலையோ தொட்டிங்கன்னா அந்த துணி வந்து சிவப்பாக மாறிவிடும். அந்த அளவுக்கு சிவப்பாக இருக்கும். அதனால தான் ரெட் ஸ்பைடர் மைட்டும்பாங்க. இதுவுமே நம்ம சொன்ன மாதிரி வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து 5 மில்லி 1 லிட்டர் தண்ணிக்கு பொதுவாக வந்து இலையின் கீழ்ப்பகுதியில் வந்து கீழ்ப்பகுதியில் படுமாறு நம்ம தெளிக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது செய்யணும். தினமும் வெயில் காலத்தில் வந்து நீங்கள் தினமும் கூட தெளிக்கலாம். ஈவினிங் டயத்தில் வாட்டர் ஸ்ப்ரே கொடுக்கலாம், அல்லது வேப்பெண்ணெய் கரைசல் கிடைக்கலாம், அல்லது கோமியம் வந்து 5% கரைசல் வந்து நீங்கள் தெளித்தாலும் இந்த ரெட் ஸ்பைடர் மைட் கண்ட்ரோல் கொடுக்கும். அதுக்கடுத்து லீஃப் மைனர்மாங்க. லீஃப் மைனர்னால் மைனா வந்து குடையக்கூடியது இல்லையா, மைனிங் அப்படின்றது. அப்போ இலையில் வந்து குடஞ்சி இந்த மாதிரி புழு மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2 இலைகளுக்கு அந்த இலையோட 2 மேலடுக்கு கீழடுக்கு நடுவில் வந்து அது வந்து காணப்படும் அந்த லீஃப் மைனர். அதை வந்து சுருள் சுருளாக நம்ம காணப்படும். ஓகேங்களா? 1 2 அந்த லீஃபில் இருந்துச்சுன்னா அந்த லீஃபை எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா வேப்பெண்ணெய் கரைசல் கொடுக்கலாம். இல்லைன்னா புங்க எண்ணெய், புங்க எண்ணெய் வந்து 3 மில்லி 1 லிட்டர் தண்ணீருக்கு அந்த மாதிரி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போதும் இந்த லீஃப் மைனர்ன்ற அந்த இலை கோட்டு புழு அப்படிம்பாங்க தமிழில், அது வந்து கண்ட்ரோல் ஆகுது. மேஜராக நமக்கு ப்ராப்ளம்ன்றது பார்த்திங்கன்னா ஏஃபிட் அசுவினி வரும், அடுத்து வந்து த்ரிப்ஸு வரும். வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு செம்பேன்ற இலை அது வரும். லீஃப் மைனர் வந்து மைனர் பெஸ்ட் தான். நோய் வந்து அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ டிசம்பர் ஜனவரி இந்த குளிர் காலத்தில் வந்து நோய் வந்து தாக்குதல் வந்து ரொம்ப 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 முக்கியமான இருக்கும். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பவுடரி மில்டியூ அப்படின்னு சொல்லக்கூடிய பவுடரி மில்டியூன்னு சொல்லக்கூடிய சாம்பல் நோய். சாம்பலை வந்து இலையில வந்து தூவுனது போல் இருக்கும். இதனால் வந்து பவுடரி மில்டியூ அப்படிம்பாங்க. வெள்ளை தூள் வந்து எப்படி வந்து நீங்கள் பார்த்தாவே பவுடரை தூவி விட்ட மாதிரி இருக்கும் இலையில. இதுக்கு வந்து இயற்கை முறையில், இதுக்கும் கெமிக்கல் முறையிலும் கண்ட்ரோல் கிடைக்குது. ஆனால் இயற்கை முறையில் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் யூஸ் பண்ணுறது, அந்த பேக்கிங் சோடா வந்து 1 கிராம் ப்ளஸ் சோப்பு வந்து 1 milli per litre soap oil எடுத்துக்கணுங்க. இது வந்து 1 மில்லி ப்ளஸ் சோப் 1 லிட்டர் 1 மில்லி எடுத்துகிட்டு 1 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீர் மோர் கரைசல்மாங்க. மோரும் நீரும், மோர் வந்து 1 மடங்கு, நீர் வந்து 10 மடங்கு. அதாவது இது 1 மில்லி எடுத்தீங்கன்னா இது வந்து 10 மில்லி எடுக்கணும். மோர் 10 மில்லி எடுத்தீங்கன்னா தண்ணீர் 100 மில்லி தண்ணீரில் எடுக்கணும். ஓகேங்களா? அல்லது 1 லிட்டர் தண்ணீரில் 100 மோரை கலந்து நம்ம தெளிக்கலாங்க. அப்புறம் வேப்ப எண்ணெய், இதுவுமே வந்து நம்ம கண்ட்ரோல் கிடைக்கும். பொதுவாக வந்து பேக்கிங் சோடா, மோர் நீர் கரைசல், இது வந்து பவுட்ரு மில்டியூக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு கெமிக்கல் கண்ட்ரோலும் இருக்குங்க. கெமிக்கல் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ ஃபங்கிசைடு வந்து பெருசாக ப்ராப்ளம் ஆகாது. கார்பன் டஸ்ட், மேங்கோசிப் இந்த மாதிரி வந்து பச்சை முக்கோணம் உள்ள உங்களுக்கு நோய் மருந்துகள்லாம் இருக்குங்க. பச்சை முக்கோணம் உள்ள வந்து பாதுகாப்பானது தான், மனிதனுக்கு பாதுகாப்பானது, பயிருக்கும் பாதுகாப்பானது, எல்லாத்துக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபங்கிசைடும் அடிக்கலாம். தேவைப்பட்டாங்க நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, அதை நான் கொடுக்குறேங்க. இது வந்து ஒன்லி இயற்கை முறையில் சொல்லியிருக்கனால ஒன்லி இயற்கையை பற்றி மட்டும் பேசுவோம். அடுத்து கருப்பு புள்ளி நோய். இது வந்து பிளாக் ஸ்பாட்டுமாங்க. இலைகளில் வந்து கருப்பாக வட்ட வடிவ புள்ளிகள் காணப்படுங்க. இல்லைனால இலை உதிர்ந்துரும். ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம பொதுவாக வந்து எல்லா வகையான நோய்களுமே வந்து ட்ரைகோடர்மா விரிடி அப்படின்னு இருக்குங்க. இது வந்து பூஞ்சானம், மண்ணில் தோன்றக்கூடிய ட்ரைகோடெர்மா விரிடி. இது வந்து 1 கிராமோ இல்லை 10 கிராம் வந்து 1 லிட்டர் தண்ணி கலக்கி நீங்கள் வேரில் ஊற்றலாம். வேர் பகுதியில் நீங்கள் ஊற்றலாம். வாரத்துக்கு ஒரு முறையோ 15 நாளைக்கு ஒரு முறையோ நீங்கள் ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த ட்ரைகோடர்மா, இது கூட வந்து சூடோமோனாஸ்னு ஒன்று இருக்குங்க. சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ்னு. இது ரெண்டையுமே வந்து 10 10 கிராம் வாங்கி நீங்கள் ஊற்றினா பொதுவாக வந்து அனைத்து வகையான நோய்களும் மண்ணிலிருந்து தான் வரக்கூடியது. மண்ணிலிருந்து வரக்கூடிய அனைத்து வகையான நோய்களையும் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து துரு நோயின்னு சொல்லுவாங்க, ரஸ்ட்டு. இது வந்து பொதுவாக காமன் கிடையாது, வருது. ஆனால் இலைகளின் புல்லே வந்து இலைகளுக்கு கீழே வந்து துரு மாதிரி பிடிச்சி ஆரஞ்சு நிறத்தில் இருக்குங்க. இதுக்கு வந்து வேப்ப எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம், அல்லது ட்ரைகோடர்மா சூடோமோனஸ் கலவையே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காற்றோட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இதுக்கு காற்றோட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இது நோய்கள்லாம் வந்து கண்ட்ரோல் கிடைக்குங்க. இதை வந்து நீங்கள் ஜென்ரலாக யூஸ் பண்ணணும் நீம் ஆயில். அதை தவிர வந்து ஓவர் ஹெட் வாட்டரிங் என்ன பொதுவான முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் வந்து அதிகமாக வந்து போடக்கூடாது, அளவுக்கு அதிகமாக வந்து தண்ணீர் கொடுக்கக்கூடாது, தேவையான அளவு தான் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து சன்லைட்டு, சூரிய ஒளியும் ஏர்ஃப்ளோ காற்றோட்டமும் நன்றாக இருக்க வேண்டும். காற்றோட்டம் இல்லாத இடத்துலையும் சூரிய ஒளி இல்லாத இடத்துலையும் வச்சா வந்து கண்ட்ரோல் கிடைக்காது. நம்ம வெர்மி கம்போஸ்ட்னு சொல்லக்கூடிய மண்புழு உரத்தை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து மாதம் ஒரு முறை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதில் பஞ்சகாவியா இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம ஆசையாக வளர்க்கக்கூடிய இந்த ரோஜா செடியிலேருந்து நம்ம பூச்சி நோய் தாக்குதலிருந்து பாதுகாக்கலாம். மேலும் உங்களுக்கு தகவல்கள் ஏதாவது தேவைன்னா இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. உங்கள் செடியோட ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்படி பண்ணுறது மூலமாக வந்து நம்ம வந்து ஈஸியாக அதை என்ன பெஸ்ட் இருக்குது, டிசீஸ் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்குள்ள ரெமடியை கொடுக்கலாம். அன்பான விவசாய நண்பர்களே மற்றும் மாடி தோட்ட விவசாயிகளே, எங்கள் சேனலுக்கு வந்து ரெகுலராக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் மற்றவங்களுக்கும் அதை பகிருங்க. நன்றி, வணக்கம்.